Petra Jordan, Petra Jordan. Colosseum, Colosseum, Colosseum. Very good. Chichen Itza, very good. Machu Picchu, Machu Picchu. Chichen Itza.
ஆ வணக்கம் சார். என் பேர் மணிகண்டன். நாங்கள் கோயம்புத்தூரில் இருக்கோம். இது என்னோட பையன் சாய் சாத். இவருக்கு ரெண்டு வயசு ஆச்சு. இவர் இந்த ரெண்டு வயசுலேயே பார்த்தீங்கன்னா பத்து உலக சாதனை படைச்சிருக்காரு. என்ன மாதிரி சாதனைன்னு பார்த்தீங்கன்னா கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்ட்லாம் இவர் இடம் பிடிச்சிருக்காரு. Plus Harvard world records, Harvard யூனிவர்சிட்டியில வந்து இவரை ஹானர் பண்ணியிருக்காங்க பதக்கம் கொடுத்து. Oscar world records, Nobel world records, இந்த மாதிரி அமெரிக்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இவரை வந்துட்டு young brilliant holder of the world அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு பட்டம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இவர் பத்து உலக சாதனை இந்த மாதிரி படிச்சிருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இந்த ரெண்டு வயசில் இந்த மாதிரி விஷயம் அவர் பண்ணது. இது இவர் பார்த்தீங்கன்னா இந்த இந்தியன் ஸ்டேட்ஸ் இருக்குல்லங்க, அது வந்து இருபத்தெட்டு ஸ்டேட்ஸை வந்து இருபத்தோரு செகண்ட் ஐடென்டிஃபை பண்ணி சொல்லியிருக்காரு. நம்ம வாயில் சொல்கிறதுக்கே இருபத்தெட்டு செகண்ட்ஸ் ஆகும். பட் இவர் இருபத்தோரு செகண்ட்ஸ் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காரு. ப்ளஸ் நம்ம seven continents of the world வந்து லெவன் செகண்ட்ஸ் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காரு. And seven wonders of the வேர்ல்டை வந்து எயிட் செகண்ட்ஸில் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காரு. அது போக நூற்றி தொண்ணூத்தஞ்சு ஃப்ளாக்ஸோட கொடியை காட்டினீங்கன்னா அந்த கொடியோட நாடு பேர் இவர் சொல்லுவார். இந்த மாதிரி இவர் ரெண்டு வயசில் பண்ணது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ் ஆஸ்பிரண்ட். ஸோ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன், மொபைல் ஃபோன்ஸ், இந்த டிவி, இந்த மாதிரி ஸ்க்ரீன் டைம்ஸ்லாம் இருக்காது. ஸோ இவரை நாங்கள் என்ன பண்ணோம்னா, இவர் ப்ளே டைமில் இருக்கப்போ இந்த விளையாட்டு போக்கில் இந்த மேப்லாம் அவர் கொடுத்துட்டு இருந்தோம். பட் அவர் அதை ஐடென்டிஃபை பண்ணி சொல்லும் போது எங்களுக்கு தெரிஞ்சுது அவர் அந்த விஷயம்லாம் எவ்வளோ உன்னிப்பாக கவனிச்சிருந்திருக்காருன்னு. ஸோ இந்த அறிவு வாய்ந்த குழந்தைங்க நாங்கள் இன்னும் ட்ரெயின் பண்ணுறதுக்காக அந்த மேப்ஸ்லாம் அவர் விளையாட்டு போக்கில் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தோம். காலப்போக்கில் அவர் அந்த மேப்ஸ்லாம் எனக்கே தெரியாத நாடு விஷயம்லாம் கூட அவர் சொல்கிறாரு. எனக்கு அது ரொம்ப பெருமையாக இருக்குது. அண்ட் இந்த மாதிரி எல்லா குழந்தைங்களும் திறமையாக தான் இருப்பாங்க. பேரண்ட்ஸ் என்ன பண்ணணும்னா மொபைல் ஃபோன்ஸு, டிவியை வந்து பிரயோஜனமான விஷயத்தை மட்டும் குழந்தைங்களுக்கு போட்டு காட்டினீங்கன்னா இதை விட திறமையான குழந்தைங்க இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. எல்லா கண்டிப்பாக எல்லாருமே வெளிச்சம் கொண்டு வரலாம். ஸோ எங்கள் பையனை நாங்கள் இந்த மாதிரி திறமையை வெளிச்சம் கொண்டு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
Petra Jordan, Petra Jordan. Colosseum, Colosseum, Colosseum. Very good. Chichen Itza, very good. Machu Picchu, Machu Picchu. Chichen Itza.
ஆ வணக்கம் சார். என் பேர் மணிகண்டன். நாங்கள் கோயம்புத்தூரில் இருக்கோம். இது என்னோட பையன் சாய் சாத். இவருக்கு ரெண்டு வயசு ஆச்சு. இவர் இந்த ரெண்டு வயசுலேயே பார்த்தீங்கன்னா பத்து உலக சாதனை படிச்சிருக்காரு. என்ன மாதிரி சாதனைன்னு பார்த்தீங்கன்னா கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்ட்லாம் இவர் இடம் பிடிச்சிருக்காரு. Plus Harvard world records, Harvard யூனிவர்சிட்டியில வந்து இவரை ஹானர் பண்ணியிருக்காங்க பதக்கம் கொடுத்து. Oscar world records, Nobel world records, இந்த மாதிரி அமெரிக்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இவரை வந்துட்டு young brilliant holder of the world அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு பட்டம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இவர் பத்து உலக சாதனை இந்த மாதிரி படிச்சிருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இந்த ரெண்டு வயசில் இந்த மாதிரி விஷயம் அவர் பண்ணது. இது இவர் பார்த்தீங்கன்னா இந்த இந்தியன் ஸ்டேட்ஸ் இருக்குல்லங்க, அது வந்து இருபத்தெட்டு ஸ்டேட்ஸை வந்து இருபத்தோரு செகண்ட் ஐடென்டிஃபை பண்ணி சொல்லியிருக்காரு. நம்ம வாயில் சொல்கிறதுக்கே இருபத்தெட்டு செகண்ட்ஸ் ஆகும். பட் இவர் இருபத்தோரு செகண்ட்ஸ் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காரு. ப்ளஸ் நம்ம seven continents of the world வந்து லெவன் செகண்ட்ஸ் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காரு. And seven wonders of the வேர்ல்டை வந்து எயிட் செகண்ட்ஸில் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காரு.
அது போக நூற்றி தொண்ணூத்தஞ்சு ஃப்ளாக்ஸோட கொடியை காட்டினீங்கன்னா அந்த கொடியோட நாடு பேர் இவர் சொல்லுவார். இந்த மாதிரி இவர் ரெண்டு வயசில் பண்ணது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ் ஆஸ்பிரண்ட். ஸோ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன், மொபைல் ஃபோன்ஸ், இந்த டிவி, இந்த மாதிரி ஸ்க்ரீன் டைம்ஸ்லாம் இருக்காது. ஸோ இவரை நாங்கள் என்ன பண்ணோம்னா, இவர் ப்ளே டைமில் இருக்கப்போ இந்த விளையாட்டு போக்கில் இந்த மேப்லாம் அவர் கொடுத்துட்டு இருந்தோம். பட் அவர் அதை ஐடென்டிஃபை பண்ணி சொல்லும் போது எங்களுக்கு தெரிஞ்சுது அவர் அந்த விஷயம்லாம் எவ்வளோ உன்னிப்பாக கவனிச்சிருந்திருக்காருன்னு. ஸோ இந்த அறிவு வாய்ந்த குழந்தைங்க நாங்கள் இன்னும் ட்ரெயின் பண்ணுறதுக்காக அந்த மேப்ஸ்லாம் அவர் விளையாட்டு போக்கில் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தோம். காலப்போக்கில் அவர் அந்த மேப்ஸ்லாம் எனக்கே தெரியாத நாடு விஷயம்லாம் கூட அவர் சொல்கிறாரு. எனக்கு அது ரொம்ப பெருமையாக இருக்குது. அண்ட் இந்த மாதிரி எல்லா குழந்தைங்களும் திறமையாக தான் இருப்பாங்க. பேரண்ட்ஸ் என்ன பண்ணணும்னா, மொபைல் ஃபோன்ஸு, டிவியை வந்து பிரயோஜனமான விஷயத்தை மட்டும் குழந்தைங்களுக்கு போட்டு காட்டினீங்கன்னா இதை விட திறமையான குழந்தைங்க இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. எல்லா கண்டிப்பாக எல்லாருமே வெளிச்சம் கொண்டு வரலாம். ஸோ எங்கள் பையனை நாங்கள் இந்த மாதிரி திறமையை வெளிச்சம் கொண்டு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.